அனைவருக்கும் இனிய வணக்கம். நீங்கள் இப்போது எவ்வளவு வேகமாக விண்வெளியில் செல்கிறீர்கள் தெரியுமா? How fast are you are moving in the space right now? எவ்வளவு வேகமாக நாம் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம்? நாம் சரியாக நடப்பது ஒரு 4 கிலோமீட்டர் வேகத்தில் நடந்து செல்லலாம். இதே கார் அல்லது பைக்கில் சென்றால் 60 கிலோமீட்டர் முதல் 100 கிலோமீட்டர் வரை செல்வோம். ஆனால் இந்த விண்வெளியில் நாம் எவ்வளவு தூரத்தில் நகர்ந்து சென்று கொண்டு இருக்கிறோம்? பூமியானது தன்னைத்தானே சுற்றுகிறது என்று அனைவருக்கும் தெரியும். அதனுடைய சுழற்சி வேகம் 1670 கிலோமீட்டர் மணிக்கு, அதாவது
1040 mile per hour.
அந்த கணக்கீடு செய்ய போக வேண்டுமென்றால் பூமி 24,901 மைல் ஆகிறது. ஒரு நாளைக்கு பூமி சுற்றும் சுழற்சி வேகம் 24,901 மைல். அதை 24 மணி நேரம், அதாவது 23 56ஆல் வகுத்தால் நமக்கு 1040 மைல் பெர் அவர் என்று கிடைக்கும். அதேபோல் பூமி ஆர்பிட்டல் திசை வேகம், அதாவது வட்ட வேகம் என்று சொல்லுவோம், அது 1,07,208 கிலோமீட்டர் மணிக்கு ஆகும். அதாவது 66,600 மைல் பெர் அவர் என்ற வேகத்தில் சுற்றுகிறது. இதனை கணக்கீடு செய்ய போகும் என்றால் ஒரு வருடத்துக்கு 365.2 நாட்கள். ஒரு வருடம் மொத்தமாக பூமி சுற்றுவதற்கு சுற்றி வரும் தொலைவு 584 பில்லியன் மைல்கள் ஆகும். அதை ஒரு வருடத்திற்கான 8760 மணியால் வகுத்தால் 66,667 மைல் பெர் அவர் என்ற வேகத்தில் பூமி சூரியனை சுற்றி வருகிறது. அதற்கடுத்து சூரியனின் வட்ட திசை வேகம் எடுத்துக்கொண்டால் சன் ஆர்பிட்டல் ஸ்பீட் 8,28,000 கிலோமீட்டர் per hour என்ற வேகத்தில் சூரியன் இந்த பால்வெளி மண்டலத்தை சுற்றி வருகிறது. அதற்கடுத்து இந்த பால்வெளி மண்டலம் எவ்வளவு வேகத்தில் சுற்றுகிறது என்று எடுத்துக்கொண்டால் இந்த பால்வெளி திரள் 2.1 மில்லியன் கிலோமீட்டர் per hour, அதாவது 2.1 மில்லியன் கிலோமீட்டர் மணிக்கு சுற்றி வருகிறது.
அதாவது மைலில் சொல்ல போனோம் என்றால் 1.3 மில்லியன் மைல் பெர் அவர் என்ற வேகத்தில் இந்த பால்வெளி திரள், அதாவது மில்கி வே கேலக்சி இந்த பிரபஞ்சத்தில் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆக மொத்தம் இதை அனைத்தும் ஒன்று சேர்த்து பார்த்தால் 3.03 மில்லியன் கிலோமீட்டர் பர் அவர் என்ற வேகத்தில் நாம் இந்த பிரபஞ்சத்தில் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுவே மைலில் கணக்கிட்டால் தோராயமாக 2 மில்லியன் மைல் பெர் அவர் என்ற வேகத்தில் நாம் இந்த விண்வெளியில் ஒவ்வொரு மணி நேரமும் நகர்ந்து கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் கூட மைல்கள் தொலைவு நகர்ந்து சென்றிருப்பீர்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. மேலும் இது போன்ற அதிசய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.